ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா? எங்கள் வீட்டு மொட்டை மாடி. முதல்ல நம்ம ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்கலாம். ஓகே, எங்கே போகலாம்? இந்த பக்கமாக ஜம்ப் பண்ணி அந்த பக்கமாக போய்க்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரிலாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப ஹைட்ல. ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு கேக்குதா? நான் இங்கே தான் இருக்கேன். இந்த இடம் ரொம்ப குப்பையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு இடத்துல போய் உட்காந்துக்கலாம். எத்தனை தடவை தான் இந்த மாதிரி நான் வீர சாகசம் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே சாஸ் இருக்கு. எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் யூகேஜி வரையும் படிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கறதுக்கே எம்மியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திறக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாடி கொஞ்சம் வீக்கு, நம்ம அம்மா கிட்ட போய் திறந்துக்கலாம். நாங்கம்மா ஓப்பன் திறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு அப்படிலாம் சொல்ல மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா தான் திறந்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கம கமன்னு வாசனை வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் என்கிட்ட பிடிக்கிறாங்கன்னு பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்களேன், எவ்வளோ நிறைய இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் வேணுமா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க. இப்போவே இப்போ இப்போவே இப்போவே உங்கள் அம்மா கிட்ட போய் கேளுங்க. கேட்டு நல்லா கொட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நானே நாலு கொட்டு வாங்கிட்டேன். அஞ்சாவது கொட்டு தான் எனக்கே வாங்கி கொடுத்தாங்க. இதில் சாஸ் இருக்கா இல்லையா? இந்த வீடியோவில் சொல்கிறேன்.